Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
இரும்பு கோட்டை என கூறி வந்த நிலையில் லோக்சபா தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் ஒரு தொகுதியில் கூட அதிமுக வெற்றி பெற முடியாதது அக்கட்சியினர் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர், நாமக்கல், திண்டுக்கல், தர்மபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களை உள்ளடக்கிய கொங்கு மண்டலம் அதிமுகவின் அசைக்க முடியாத கோட்டையாகவே இருந்தது. ஈரோடு கிழக்கு சட்டசபை தொகுதிக்கான இடைத்தேர்தலின் போது தேர்தல் பணியில் ஈடுபட்டு வந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், கொங்கு மண்டலம் அதிமுகவின் கோட்டை, யாராலும் அசைக்க முடியாது என கூறியிருந்தார். இதையே அதிமுகவின் முதன்மை செயலரும் முன்னாள் அமைச்சருமான வேலுமணியும் சொல்லி வந்தார். கூடவே கட்சியின் தேர்தல் பிரிவு செயலராக இருக்கும் பொள்ளாச்சி ஜெயராமனும் கூறி வந்தார். சமீபத்தில் நடந்த லோக்சபா தேர்தல் பிரச்சாரத்தின் போது கொங்கு மண்டலத்தில் பேசிய அதிமுக தலைவர்கள் பலரும் பழனிசாமி, வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன் உள்ளிட்ட கவுண்டர் இனத்து தலைவர்கள் இருக்கும் வரை கொங்கு மண்டலம் அதிமுகவின் கோட்டையாகத்தான் இருக்கும், அதை அசைக்கவோ ஆட்டவோ முடியாது என தொடர்ந்து பேசி வந்தனர். இதற்கு பாஜக தரப்பிலும் கடும் பதிலடி கொடுக்கப்பட்டது. கவுண்டர் இனத்தைச் சேர்ந்த ஒரு மாபெரும் தலைவராக உருவெடுத்திருக்கும் அண்ணாமலை தமிழக பாஜகவுக்கு தலைமை ஏற்றிருக்கும் நிலை இனி கொங்கு மண்டலம் பாஜகவின் கோட்டை. அண்ணாமலை தமிழக அரசியலில் விஸ்வரூபம் எடுத்த பிறகு பழனிசாமி உள்ளிட்ட அதிமுக கவுண்டர் இன தலைவர்களின் மவுசு மங்கி போய்விட்டது என்று சூடாக பேசினர். இந்நிலையில் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் ஒரு தொகுதியில் கூட அதிமுக வெற்றி பெறவில்லை. இது கட்சியினர் மத்தியில் கடும் விரக்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக அதிமுக தலைவர்கள் சிலர் கூறியதாவது: தமிழக தேர்தல் களத்தில் கொங்கு மண்டலத்தில் அதிமுகவுக்கென தனி செல்வாக்கு வெகு காலம் உண்டு. எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் கட்சியை வழிநடத்திய காலம் வரையில் தேர்தல் என்றால் கொங்கு பகுதியில் அதிமுக தான் பெரும்பாலான தொகுதிகளை வெல்லும். ஆனால் அந்த சூழலை தற்போது அதிமுக இழந்துவிட்டது. இதற்கான காரணத்தை அறிந்து உடனடியாக கட்சி தலைமை சரி செய்ய வேண்டும். கடந்த லோக்சபா தேர்தலிலும் ஒரு தொகுதியை கூட வெல்ல முடியவில்லை. கொங்கு மண்டலத்தில் பாஜக மற்றும் நாம் தமிழர் கட்சியினர் பெற்ற ஓட்டுகள் வியக்க வைக்கின்றன. இதே வேகத்தில் அவர்கள் அரசியல் செய்தால் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் மிகப்பெரிய சவாலை சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த லோக்சபா தேர்தலை பொறுத்தவரை அதிமுகவுக்கு தான் பெரும் வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. இவ்வாறு அவர்கள் கூறினர்.